அன்புறவுகளே, ரம்ஜான் பெருநாளுக்கு தயாராகிவிட்டீர்களா? பெருநாள் அன்று நீங்கள் செய்ய வேண்டிய சுன்னத்தான காரியங்கள் என்ன என்று தெரியுமா? கண் விழித்த நேரத்தில் இருந்து
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம்
தக்பீர் சொல்ல வேண்டும்.
அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவதுதான் தக்பீர். முன் நேரத்திலே தலை குளித்து தயாராக வேண்டும். அப்புறம் உள்ளதில் நல்லாதே உரித்து கொள்ள வேண்டும். தலைக்கு எண்ணெய் தேய்த்து சீவி சிங்காரித்துக் கொள்ள வேண்டும். அத்தர் பூசிக்கொண்டு உற்சாகத்தோடு புறப்பட வேண்டும்.
தொழுகைக்காக புறப்படுவதற்கு முன்பு பசியாறி விட வேண்டும். குறைந்தபட்சம் பேரிச்ச பழங்களால் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். பெருநாள் என்று தொழுகைக்கு முன்னாடியே ஏழைகளுக்குரிய சதகத்துல் ஃபித்ராவை முறையாக கொடுத்துவிட வேண்டும். பெருநாள் தொழுகைக்காக வீட்டிலிருந்து நடந்து செல்ல வேண்டும். நடந்து செல்லும் போது போகும்போது ஒரு வழியிலும் வரும்போது ஒரு வழியிலும் பாதையை அமைத்து கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகையை பள்ளிவாசலை தொழுவதை தவிர்த்து திடலில் தொழுக வேண்டும். பெருநாள் உரையை கவனமாக கேட்க வேண்டும். அதிகப்படியான தக்பீர் ஓது பெருநாள் தொழுகையை தொழுக வேண்டும். தொழுகை முடிந்ததும் உடனே கிளம்பி விடாமல் அல்லாஹுவிடம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பெருநாள் வாழ்த்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பெருநாளை நபி வழியில் கொண்டாடி இறைவனின் அன்பை பெறுவோம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد.